அர்ஜுன் தமிழ் கிட்ட பேசுறாரு. என்ன சார் காலையில ஆஸ்பத்திரிலாம் போயிட்டு வந்தீங்களாம்ல, இப்போ சரஸ்வதி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? தமிழ் சொன்ன மாதிரி சரஸ்வதி சிஸ்டரை வெளியே கூட்டிட்டு வந்துட்டாங்களே, அவங்க நல்லா தானே இருப்பாங்க மாப்பிள்ள? உள்ள போன ரிஃப்ளெக்ஷனை இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்காமே. ஜெயிலுக்குள்ள நடந்த எந்த இதையும் சரஸ்வதி சிஸ்டர் மறக்கல போல இருக்கே. சரஸ்வதி சிஸ்டருக்கு வாய் குளிப்பு அதிகம், அதான் கொஞ்சம் திமிரா பேசியிருப்பாங்க, அதான் வார்டன் கவனிச்சிருக்காங்க. குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே தமிழ். நமச்சி அர்ஜுன் கிட்ட சொல்றாங்க, உன் பொண்டாட்டிக்கு எதுவும் ஆகாம காப்பாத்திருக்காங்க, உன் குழந்தையும் காப்பாத்திருக்காங்க, அதெல்லாம் பண்ணது தமிழ்டா, அந்த நன்றி இல்லையே உனக்கு. உனக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நான் ஜெயில எல்லாம் போய் விட்டுருக்க மாட்டேன், நீங்க விட்டுட்டீங்களே சார். சரஸ்வதிக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு, ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாங்களாம்ல, உள்ள இருக்கும்போது ரொம்ப அனுபவிச்சிட்டாங்க போல இருக்கு. சரஸ்வதிக்கு மாத்திரம் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா இந்நேரம் நீ உயிரோட இருந்திருக்க மாட்ட, என்கிட்ட பேசிக்கிட்டும் இருந்திருக்க மாட்ட. அர்ஜுன், நீ ஒத்துக்கலாட்டியும் இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் எனக்கு நல்லா தெரியும். தமிழ் சார் இப்போ ஒத்துக்கணும் அவ்வளவுதானே, நான் தான் பண்ணினேன், நான் தான் பணம் கொடுத்து இப்படி பண்ண சொன்னேன், இப்போ என்ன சார் பண்ணுவீங்க? இன்னைக்கு என்னை கட்டி வச்சு அடிச்சிங்கல்ல, அதுக்கு தான் இந்த பதிலடி கொடுத்தேன். உங்க ஒய்ஃபை நினைச்சு நீங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இனிமேட்டு அடுத்தடுத்த பதிலடி உங்களுக்கு இருக்கு சார். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நான் சொல்றேன். மேக்னா கொலை விஷயத்துல நீ சம்மந்தப்பட்டிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரத்துல அந்த கலிவர்தனும் அவங்க பையனும் உன் பேரை சொல்ல தான் போறாங்க. மேக்னா கொலை கேஸ்ல நீ உள்ள போக தான் போற. நீ எங்களை ஏமாத்தி வாங்கினிய சொத்து, அந்த சொத்தையும் நான் மீட்டெடுக்க தான் போறேன். குடும்பத்தோட நீங்க ஜெயிலுக்கு போக தான் போறீங்க. சரஸ்வதி இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு நீ அனுபவிப்படா, ரெடியா இரு. இப்படி பேசிட்டு போறான், அப்பனா நம்மளை போட்டு கொடுத்துருவானா? எனக்கும் பயமா இருக்கு மாமா. தமிழும் சரஸ்வதியும் அர்ஜுன் பேசுனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னோட அம்மா சொல்றாங்க, மேக்னா கொலை கேஸ இன்னும் தமிழ் விடலையா? ஆமாமா, கொலை பண்ணவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்களேடா அர்ஜுன். ஒன்னாவதுக்கு அர்ஜுன் பிடிக்க போறாங்க. அந்த கொலைக்கு கூடவே இருந்து நானும் மாமாவும் பிளான் பண்ணியிருக்கோம். வெளியே வந்தா என்னையும் மாமாவையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா திருப்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குது. கலிவர்தனுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கவே இல்லை. இன்னொரு முறை கோர்ட்டுக்கு அந்த கேஸ் வரும். அந்த டயத்துல தான் தண்டனை கிடைக்க போறது நமக்கே தெரியும். கலிவர்தன் கிட்ட என் பேரை சொல்ல வைக்க தமிழ் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். மாமா என் பேரை சொல்ல மாட்டாங்க, நான் டீலிங் பேசி வச்சிருக்கேன். அவங்க கிட்ட சொத்தே இல்லையே, அதனால சென்னையில இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டியை அவங்க பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அப்படியே பணத்தை அவங்க அக்கௌண்ட்ல போட்டிருக்கேன். அந்த டீட்டெயில் எல்லாம் என் மொபைல்ல அவங்கக்கிட்ட காமிச்சிட்டேன். வாயை அடைக்க தான் நான் கொடுத்தேம்மா. அவங்க ஜெயில இருந்துகிட்டு அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? அவங்க ஜெயில இருந்து வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு நான் நம்பிக்கை கொடுத்துருக்கேன். அப்படியே அடி தாங்காம சொன்னாலும் அவங்க என் பேரை சொல்ல மாட்டாங்க, மாமா பேரை தான் சொல்லுவாங்க. போறதுக்கு மாமா போறது எவ்வளவோ பரவாயில்ல. அப்பனா அவங்க அக்கா வாழ்க்கை என்னடா ஆகுறது? இப்ப மாத்திரம் அக்கா என்ன செஞ்சுட்டாங்க? கொஞ்ச நாள் அவரு உள்ள இருக்கட்டுமே, அப்பதான் நான் சொத்தை காப்பாற்ற முடியும். ஃபோன் பண்ணி ராகினி கிட்ட பேசுறாங்க. அர்ஜுன் தான் இப்படி எல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க சரஸ்வதிய, ஜெயில்ல, அவன் தான் பணம் கொடுத்தது, அவனே ஒத்துக்கிட்டான் அப்படின்னு ராகினி கிட்ட சொல்றாங்க கோதை. இந்த மாதிரி சொல்லியிருக்காண்டி சரஸ்வதிய பத்தி, அவன்கிட்ட போய் கேளு அர்ஜுன் கிட்ட. அர்ஜுன், நேத்து தமிழ் அண்ணாவை பாத்தீங்களா? ஏன் கேக்குறா ராகினி? நேத்து கம்பெனிக்கு போற வழியில பார்த்தேன். அவர்கிட்ட என்ன சொன்னீங்க? எதுவும் சொல்லாம எதுக்கு பேச போனீங்க? தமிழ் அண்ணன் எதுக்கு உங்ககிட்ட பேச வர்றாங்க? நீங்க தான் இறங்கி பேசினதா அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. உங்ககிட்ட பேச வேணாம்னு நான் நினைச்சேன். ஏன் இப்படி நினைச்சீங்க? என்கிட்ட அர்ஜுன், நீ ஏதோ மறைக்கிற. சரஸ்வதி அண்ணன் விஷயத்துல ஏதாவது பண்ணியா? வார்டன் கிட்ட காசு கொடுத்து நீங்க டார்ச்சர் பண்ண சொன்னீங்களா அண்ணிய அப்படின்னு நீங்க தமிழ் அண்ணன் கிட்ட பேசினதா எனக்கு அம்மா சொன்னாங்க. அப்பனா என்னை நீ சந்தேகப்படுறியா ராகினி? அம்மா, என் பையனை பத்தி என்ன நினைச்ச? இப்படி ஒரு கொடுமையா அவன் செய்வானா? மாமா சொல்றாங்க, அவன் தானே செஞ்சான். அம்மா, அவங்கதான் செஞ்சாங்கன்னு வாய் கூசாம எப்படி பேசுறாங்க பாத்தியா? அண்ணே என்ன சொன்னாரு? இல்ல ராகினி வேண்டாம், மேக்னா கொலை விஷயமா நீ கண்டிப்பா ஜெயிலுக்கு போக போறேன்னு உங்க அண்ணன் சொல்லிட்டு போனாங்க. எதுக்கு எங்க அண்ணன் சொல்றாரு? சொத்துக்கு தான். அர்ஜுன் உள்ள போயிட்டா கம்பெனி ரன் பண்ண முடியாது. அப்படியே உங்க அம்மா அண்ணி எல்லாம் பேசி உங்ககிட்ட இருந்து சொத்தை எழுதி வாங்கதான். ராகினி, மாசமா இருக்க சரஸ்வதி சிஸ்டரை நான் கொடுமை பண்ணேன்னு சொன்னாங்க தெரியுமா? அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. வேலைக்காரி சொல்றாங்க, நீங்க சொன்னதா தானே அம்மா சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லாம எப்படி சொல்லுவாங்க எங்க அம்மா? நாளை பார்க்கலாம். இன்று கனடாவின் நாணயம் எது? பதில் டாலர். நாளை சந்திப்போம்.